வேட்டை அதுவோ வருது. நண்பர்களா, அதோ பாருங்கள்.
பயா அத கலாய் ஓய்மான் கலா ஓய்மான்
என்னடா காலா கோயில் டேய், கிளைமான் கிளைமான்.
நம்ம கலைமான்.
சரி கலைமான். அதோ பார்.
மூணு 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 ஓடுது.
நம்பா
மூணு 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 ஓடுது.
மூணு ஏது என்னது?
மூணு மூணு ஓடுது. மூணு
டேய் முயலா என்ன சொல்ற?
மூணு மூணு.
மானு.
ஆ அதேதான். ஓயா ஓயா, துரு போட்டுருவோம் துரு போட்டுருவோம் துரு போட்டுருவோம்.
டேய் மான் ஓடுகிறது, புள்ளி மான் ஓடுகிறது.
ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஐயோ காட்டு பண்ணி அதோ ஒன்று வந்து நிக்குது.
அது பார், அடா சீருதுப்பா சிங்கம் ஒன்று சீருதுப்பா
ஏ
சீருதுப்பா சிங்கம் ஒன்று சீருதுப்பா. நண்பர்களா, அதோ பார்த்தலையா சிங்கம்.
ஓ ஆ சிங்கம் அசிங்கம்
நான் என்னது
டேய் அசிங்கம் நண்பா, அசிங்கம்ன்றான்டா.
அசிங்கம் நம்பா. சிங்கம் சீருது.
சிங்கம்டா, சிங்கம், புலி, கரடி.
சிங்கமா புலி
கரடி கரடி
ஆ கரண்டி.
கரண்டி கரண்டியில குழம்பு மொண்டு ஊத்தி.
ஆ
பேசியாச்சி.
ஆ
ஆமா உனக்கு ஒரு உருண்டை எனக்கு ஒரு உருண்டை.
ஆமா
டேய் டேய் கரண்டி இல்லப்பா, கரடி.
கடி
என்னடா மீச அது முகத்துல? டேய் யாரா கண்டுபிடிச்சது உனக்கு மீச?
நம்பா நான் பிறக்கும் போது எங்க அம்மா சொல்லு, பையா பையா நீ குழந்தையாவே பிறந்துட்டான்னு சொல்லு எங்க அம்மா.
நீ
இல்ல மத்தவங்க எப்படி பார்த்துருப்பாங்க? அப்ப
நம்ம வகுத்துல இருக்கிறது அண்ணா வகுத்து அவுக்குது நம்பா.
நீங்க ஏன் வேட்டையாடுவாங்க சும்மா இருந்தீங்களா நீங்க?
எங்களை கண்டுபிடிச்சாங்களா?
ஆ
எங்க அம்மா அப்பா சொல்லிச்சு
நீ ராஜா விட்டு, நீ ராஜா விட்டு புள்ள.
ஆ
உனக்கு உண்டி கோல் அடி தெரியும், இப்படி அடி தெரியும், இப்படி அடிப்ப, ஏதோ ஒன்று
உண்டிகோல் அடிக்க தெரியுமா?
ஏய் அது கூட
அடிப்ப.
வில் வைக்க வில்ல தெரியும்.
இடி
உனக்கு உன் பெஸ்ட் இல்லையா, என் பெஸ்ட் உண்டி கோல்.
அப்படியா?
நான் ஏதோ ஒன்று அடிப்பேன்.
நம்பா நான் இதுக்கு எங்க அம்மா உன்னோட சேரவே கூடாதுன்னு சொல்லிச்சு.
சரி சரி கோச்சு.
நம்ம
எங்க அம்மா சொல்லிச்சு.
சரி சரி.
நம்ம அப்படியே திருட்டு கலகா அப்புறம் போலாம் சொன்னேன்.
இல்ல நீ
திருட்டி
கலகா
எங்க அம்மா பகுட்டி குத்து டே பையா போய் நண்டு பிடிச்சாடா நம்ம வருத்த சொல்லலான்னு சொல்லிச்சு.
ஏய் நண்டாடா பிடிக்கிறதுக்கு போறது.
ம்
எங்க போனாலும் அந்த கௌசானே போயிடறான். எப்படி இருந்தாலும் எந்த கல்யாணம் வந்தாலும் அங்க வந்துடுறான்.
ம் உன்னா
சரி நாளைக்கு போக சொல்றேன், கவலைப்படாத. ஏடு ஏடு ஏடு.
நண்பா
ஏய் ஏறா
ஆ
எனக்கு அவனால குடிய முடியாது.
ஏறா.
இப்ப என்ன செய்யணும் தெரியுமா?
எங்களுக்கு சொல்லுங்க.
வேட்டையாட கண்டுபிடிக்கிறேன் பார்.
ஆ எப்படி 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 குடி முடியும்?
வேட்டை நானே கூட மக்களோ
அது அன்புடே
கூட கூடிய
குடியே
நண்பா என்னடா நண்பா
ஆயா
போங்கடா போங்கடா, எங்கடா போங்கடா போங்கடா போங்கடா.
ஏய்புடா ஏய்புடா
போடாமுங்க.
நண்பா
என்னடா டேய்
மாரி எங்க போட்டாங்க பாரு, மேல ஏறி பாரு,
ஐயோ ஓ நண்பா
மேல ஏறி பாரு, எங்க போட்டாங்கன்னு.
யாரும் இல்லையா நண்பா? ஐயோ முள்ளு குத்துது, யாரோ காட்டு பண்ணி அடிச்சு தள்ளிக்கிறாங்க.
தோழர்களே, ஏய் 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 ஏய்
கத்துது ஏங்க
டேய், என்னடா இது?
புஷ்ட புஷ்ட காட்டு மாடி காட்டு மாடி புஷ்ட காட்டு மாடி புஷ்ட. டேய்
திருப்பு திருப்பு திருப்பு.
அது வாடா தாங்க டேய். புஷ்ட வாடா. டேய் அந்த காலடா தாங்க டேய். தாங்காதா? இது தாங்காதடா டேய். போய் வைக்க போறத போட்டு தீசி போடலாம். ஆள் கம்பெனில பதினெட்டு பதினெட்டு பேருக்கு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு கிலோ இல்ல அதிகமாக வரும் முடியுது.
நண்பர்களே, ஆமா நீங்க இருக்கிறீங்க, ஏன் குட்டி சட்டி எங்க காணுங்க?
ஆ ஆளை நிமித்துங்க. ஐயோ மாட்டிக்கிச்சு, வர மாட்டேங்குது. மீது குடிச்சிங்க மீது குடிச்சிங்க.
ஆ தீந்து புச்சா?
அது பாரு தட்டு தட்டு.
நண்பா நண்பா
டேய்
என்னடா ஆச்சு?
ஒண்ணும்
ஒண்ணும் போல
இல்ல, நான் ஒன்னும் சாவலையான்னு கேக்குறான் அவன். தூங்குடா, அவனை வாந்தி போயிடுச்சு டேய். தூங்குடா, இந்த பக்கம் வாடா. ஏய், இந்த பக்கம் வாடா.
போடா. என்னடா இது?
நம்ம ஐயோ ஐயோ ஐயோ,
நண்பர்களா, என்னாச்சு? என்னாச்சுப்பா? என்னாச்சு? என்னடா டேய் தோழா, என்ன ஆயிற்று?
ஆயா ஆயா
நம்ம காட்டுல ஒரு புயல காத்து வந்துச்சு. நம்ம
வயிற போடுற காத்தா?
புயல காத்து.
ஆஹா வாடா வாடா வாடா.
ஓ, புயல் காற்று.
ஆயா பயமா இருக்கு பயமா இருக்கு.
டேய் நண்பா, இந்த பக்கம்
டோர்
ஆயா கை
ஆஹா
டோர், நான் எங்க அம்மாவுக்கு ஆம்பியாடா போனோம், என்னை விட்டுடு.
டேய் அம்மா
அடி நண்பா, சும்மா சும்மா கிடக்கு நண்பா, அடி நண்பா நீ.
அடிக்கூடாது. நண்பன், தோழன், நீ தோழன் நண்பா, உயிர் தோழன். உன்னை போய் நான் சொல்லுவேனா? அடிப்பனா? சரி, ஆடக்கூடாது.
அன்பா நண்பா
இந்த ஒண்ணு வேணாம், இந்த வேணாம் வேணாம். அடுத்த வருமா?
அது ஒண்ணும் போயிடல.
போடா.
வா.
வா வா.
தல்றா புண்ணு புண்ணா அவனை.
ஏங்க அது இதே சொல்லி செடி சொல்லி வேண்டிய போய் இதை யார் ஈசிப்பாங்க?
தோழர்களா, சரியில்லை
எங்க இந்த கைவேட்டு கருவாய் ஒருத்தன் தானே பெல்லு மட்டும் வெளியே
தாண்டி ஓடிக்கலாம் பாரு.
நண்பா, என்னால முடியல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏவா டேய் பொடி டப்பா.
என்னால முடியல, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
மூணாவது மூ மூளை ஏற்றி பாக்குதுடா.
தோழர்களா,
ஐயோ ஐயோ
அண்டி கூடு பட்டி கூடு அண்டி கூடு பட்டி கூடு
துட்டே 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 துட்டே.
பட்டி கூடு.
டேய் தாண்டி கீழ பாத்துடா, மேலே நின்னுட்டே நானு.
தோழர்களா, பார்த்தீர்களா? சரியில்லை.
டேய் நிக்க முடியலடா.
இது என்ன பண்ணுது?
டேய் ஆமா தாங்க முடியல,
இந்த காட்டிலே வெப்பம் காலை வைக்க முடியலையே.
அண்டி கூடு பட்டி கூடு.
அது மட்டும் இல்லாமல்
ஆமா காயத்து யாரோ ஏதோ நெருப்பு வச்சுக்கிறான்.
உகாதமான காற்று வேற அங்க அடிக்குது.
இந்த வாட பக்கத்துக்கா நண்பா.
ஆகையால் இந்த வனம் வேணா, அருகில் வனம் வரமா?
புறப்படு புறப்படு புறப்படு.
அது பில்லா சூரிய ஐயோ,
ஏம்மா
என்ன இது? என்ன இது ஆச்சரியம்?
ஏம்மா
நான் ஒவ்வொரு வனமாக செல்லும் போதெல்லாம் ஏதோ ஒரு காற்று நம்ம பின்தொடர்ந்து வருகிறது.
உகாந்தமான காற்றடித்ததினால் சரியாக பார்க்க முடியவில்லை. என் தோழனை காணவில்லையே. தோழா, என்னதே போயாவா?
போயா போயா போயா.
தோழா, டேய் தோழா, வா தோழா.
ஐயோ ஐயோ ஐயோ, பிச்சாச்சு குஞ்சு போச்சுட்டு இருக்குது பிறகு என்னையா சுற்றி சுற்றி அடிக்குதே.
என்ன ஆயிடுச்சு தோழரே? என்னாச்சு உங்களுக்கு? பிசேசி குஞ்சு போச்சுக்குதா?
ஐயோ முடியலையே.
நண்பா, இந்த காட்டிலே நம்மளை சுத்தி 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 வருது.
ஓ என்னையே சுற்றி சுற்றி அடிக்குது, என்னால் முடியல.
ஆமா நண்பா, நீ இருக்கின்றா?
ஆ
நான் மற்ற தோழரை காணவில்லையே.
ஐயோ எங்கே போட்டானு தெரியல.
நண்பா,
டேய் டேய் கோபாலு,
குண்டு சட்டி பா, கூட குண்டு சட்டி.
டேய் கோபாலு, டேய் டேய் சட்டி,
டேய் மூக்கு பொடி பிடிச்சாங்க.
டேய் டேய் மூக்கு
என்ன இது நண்பா?
ஆளே காணுமே. டேய் கோபாலு
சரி, யாரையுமே காணவில்லை.
காணுமே.
அது வாங்க தேடி பார்ப்போம்.
ஆளே. டேய் டேய் கோபாலு,
ஓ,
நண்பா என்னங்க?
அதோ பார் நண்பா, ஏதோ ஒரு சுருளோலை.
ஓ ஓலையா? ரெட்டா காட்டா யாரோ காட்டேரி கூப்பிட்டு காது ஓலை கேரி மாதிரி ஓலை சுத்தி போட்டுக்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஓலைக்குது அதுக்குது ரெண்டு வந்து.
டேய், காட்டேரி கும்பிட்டு என்ன அது?
ஓ
காது மணி கறி வெளியாது
யாராங்க காட்டுல யாரோ காட்டேரி கூப்பிட்டு இருப்பாங்க.
இல்லை நண்பா, நல்லா உற்று பார்.
ஓ என்ன நல்லதான் தெரியுது.
அதுக்கு யாரோ மஞ்சள் காப்பு இட்டு
அது ஓலைனா மஞ்சா தூள் தெரியும், தூங்க மாட்டாங்களா மேல?
கோவத்துலடா காப்பு கட்டிக்கிறாங்க. அது மஞ்சள் காப்பிட்டு
காப்பு கடிக்கிறாங்க நெருப்புல, நெருப்புல இறங்கும் போது தானே அது. என்ன என்ன?
தெரியல, காப்பிட்டு இருக்கிறார்கள்.
ஓ
அது எடுத்து வா, எடு எடு எடு.
ஐயோ நான் எடுக்க மாட்டேன்ப்பா, என் பொண்டாட்டி நான் ஒரே ஒரு ஆம்டா வாரி அடிச்சேன் எப்பா.
என்ன டேய், உன் பொண்டாட்டி ஒரே ஆண்டு, அப்ப நாங்களா ஏற்றிட்டு போயிருக்கிறோம்.
ஐயோ முகாம் ரெண்டு வச்சுக்கிறேன் நான் என்ன காட்டினா.
சரி, அவர் கதை வரல.
ஓ
டே இருக்குது வைத்துக் கொள்கிறார்.
ஆனா பம்ப் செட்ல அவனை பார்த்தா வெயிட் மூஞ்சி.
ஏன்டா ஏன் அவ்வளவு கோபம்?
ஆடா ஆடா யாருங்க ரெண்டு பம்ப் செட் வச்சுக்கிறானா கேட்டு, ஆனா கந்தல தண்ணி இல்லை.
நீ உனக்கு எப்படி தெரியுதுடா?
போர் போட்டால் தானே கந்தல, பேர் என்னவா?
அப்படியா? சரி சரி சரி, பாப்போம் பாப்போம்.
சைடு போர் கொடுத்தா தான் தண்ணி வரும்.
என்ன என்னடா பிரச்சனை?
ஐயோ நான் எடுக்க மாட்டேங்க, வாரி அடிச்சிடுறேன், என்னால முடியாது.
ஏன் வாரி வச்சிருமா?
போ போ.
டேய், நான் எங்க அம்மா ஒரே பிள்ளை, உனக்கு என்னடா? என்ன
ஐயோ எப்பா எப்பா நான் எடுக்க மாட்டேன் எப்பா.
சரி, பயப்படுகிறா? நானே இருக்கிறேன்பா.
எடுக்காதே, உன் தாய்க்கு பதில் சொல்ல முடியாது.
ஏன்
எதனா நாய் போச்சுன்னா கை கால் வீந்து போச்சுன்னா இங்கே. ஐயோ எடுக்காதே,
நாம இவனையும் பயமுத்துறானாவா? ஏடா ஓலி தொட்டால கைகள் வந்து விடும்.
வாரி அடிச்சுன்னா என்ன பண்ணும்? கை கால் வீந்து போடும். ஐயோ எடுக்காத, ஓ எடுக்காத, சுத்தி போட்டுக்கிறாங்க.
அவ்வளவு மந்திரம் இருக்குன்றியா? டேய், என் தாய் நடுவில் நிற்கிறது அதெல்லாம் ஒன்னா வந்துடா.
ஐயோ எடுக்காத எடுக்காத எடுக்காத.
நவுரா நவுரா நவுரா.
ஐயோ ஐயோ
நீ கம்முன்னு இருக்க மாட்டியாப்பா?
எனக்கு பயமாக்குதா?
டேய் அத பார்,
ஓ யாரு யார் ஏதோ ஏதோ வராங்க.
மறைந்த தோழர்களை தேடி வர. அதை பாரு, வர, போ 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 போ.
டேய் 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 கோபாலா, டேய் டேய் கோபாலா, டேய் டேய் குண்டு சட்டியா, டேய் குண்டு சட்டி,
டேய் இங்க பாத்தியா, இங்க பாத்தியா, இங்க பாத்தியா?
உன்னை வாரி அடிக்கல.
வாரி அடிக்கல, தூக்கி அடிக்கல, போடா கம்னட்டை.
போங்க. ஓ என்னங்க
ஆ இத பார்த்தலையா?
என்னங்க என்னங்க
இந்த ஓலையிலே
என்ன பேர் போட்டுக்குதா?
என்ன பேர் இருக்கு பாத்தியா?
என்ன
பஜ்ஜி சுந்தரி ஓலையே காவலன் தோழா, இதோ பார்த்தலையா?
நண்பா
என்னங்க
இந்த மஞ்சள் காப்பிட்ட ஓலையின் மேலே சுந்தரி
மேலே எனக்கு தெரியும்,
அப்படி பேரு.
எனக்கு தெரியும், எனக்கு தான் வந்துக்குது அது.
இது ஒரே மட்டும் சுந்தரியா எழுதிருக்கோம்.
எப்படி நான் உடம்பு நான் மண்ணு மேலேக்கு போவேன், அப்ப லைன் ஆயிடுச்சு அது எனக்கும் அதான் எனக்கு போட்டுருக்குன்னு நினைக்கிறேன்.
டேய், அது கையெழுத்து போட தெரியுமா?
கையெழுத்து போட தெரியாது. ஆனா ஓ
ஆனால் இந்த கையொப்பம் பார்த்தால் என் மாமன் மகள் சுந்தரியின் கையொப்பம் போல் தோன்றுகிறது.
பார்த்தா அது எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஏன்னா ஒன்னாதான் படிச்சாங்க.
ஆ
சரி, இந்த ஓலையை பிரித்து படிக்கலாம் பார்த்தா, ஆனால் சுயநலத்தை விட மற்றொரு நலத்தை நாடுபவன் நான்.
படிக்கலாம்னு பார்த்தோம். ஆமா ஆமாங்க, கண்டிப்பா தான்.
நான் இங்க இருக்கிறேன். என் தோழர்கள் எங்கேயோ தொலைந்து விட்டார்கள்.
அவன் எங்க இருக்கு? மாட்டிட்டாங்க. ஐயோ எங்க போனாங்க தெரியல.
ஆகையால் என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன சற்று ஒப்படைத்து விட்டு பிறகு பார்த்த பிறகு அப்புறம் படிக்கலாம்.
திடீர்னு சென்று என் தாயாரத்திலே கொடுத்து ஒப்படைத்து விட்டு தோழரை பார்த்து கண்டுபிடிச்சிட்டு பிறகு பிரிச்சு படிக்கலாம். புறப்படுவோம், புறப்படுவோம், புறப்படுவோம்.
மலைரா.